பொண்டாட்டிங்கிறவ பொக்கிஷம் சார், பொக்கிஷம். வாழும் காலமெல்லாம் இன்பத்திலும் துன்பத்திலும் நம்மோடு இருந்து முதுமையில நம்மை தாங்கும் பொக்கிஷம் சார், பொக்கிஷம். நம்மக்கிட்ட எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எதையுமே எதிர்பார்க்காம தாயை போல அன்பை தந்து நமக்காகவே வாழும் இன்னொரு தாய் சார் பொண்டாட்டி. கணவன் மனைவி உறவு. எங்கவோ பிறக்கிறாள், தாய் தந்தையிடம் அந்த வீட்டில் மகாராணியாக வாழுகிறாள். அண்ணன், தம்பி, தங்கை, அக்கா என்ற குடும்பத்தில் அவள் அங்கு மகாராணியாக வாழுகிறாள். திருமணம் முடித்து கணவன் மனைவி என்ற ஆனத்துக்கு பிறகு கணவனுக்கென்று ஏதும் ஆகுமெண்டா அங்கு முந்திக் கொண்டு துடித்து அழுவது அவளாகத்தான் இருப்பாள். என்ன பந்தம் இது! சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்ட உறவு இல்லையா? அப்படித்தான் அந்த பிணைப்பு இருக்கும், கணவன் மனைவி உறவு. ஒரு மனைவியின் எதிர்பார்ப்பு எதுவாக இருந்து விடப் போகிறது? நாங்கள் வாங்கி கொடுக்கும் ஆடைகள், வாங்கி கொடுக்கும் ஆபரணங்கள், கட்டி கொடுக்கும் வீடு, இதனால் அவள் எதிர்பார்ப்பு தீர்ந்து விடுமா? அவளை சந்தோஷப்படுத்தி விட முடியுமா? நிச்சயமாக முடியாது. அவளது சந்தோஷமும் எதிர்பார்ப்பும் மிகச் சின்னதாகத்தான் இருக்கும். என்ன தெரியுமா? முதல் அவளுக்கான மரியாதையை நாங்கள் குறைவின்றி கொடுக்க வேண்டும். அவள் ஒன்றும் நமக்கு வேலைக்காரி கிடையாது, நமக்கு நிகரான ஒருத்திதான் அவள். அவளுக்கான மரியாதையை குறைவின்றி கொடுக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த இடத்திலும் குடும்பமாக இருந்தாலும் யாரிடமும் அவளை விட்டு கொடுத்து மட்டும் பேசிவிடக்கூடாது. அவள் பேசும் பொழுது காது கொடுத்து கேட்க வேண்டும். அவள் நமக்காகவே அத்தனை வேலைகளை மல்லி போட்டு செய்கிறாள். வேலைகளில் என்னதான் குறை வைத்து விட்டாள் அவள்? நமக்கான ஆடை கழுவுகிறாள், அதை அயர்ன் பண்ணி கொடுக்கிறாள். வீட்டில் உள்ள அத்தனை வேலைகளையும் தேடி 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 இழுத்து போட்டு செய்கிறாள். பிள்ளைகள் என்றிருந்தால் பிள்ளைகளுக்கும் வேலைக்காரியாக மாறுகிறாள். நம்மை வேலைக்கு அனுப்புகிறாள். வேலை முடிந்து நாம் வரும் பொழுது அத்தனை வேலைகளையும் செய்தவள் களிப்பை காட்டிக்கொள்ளாமல் புன்னகைத்த முகத்தோடு நம்மை வரவேற்கிறாள். இந்த மனைவிக்கு நாங்கள் கொடுக்கும் கைமாறு என்ன? அவளுக்கான மரியாதையை குறைவின்றி கொடுத்தாலே போதும். அவள் வீட்டில் செய்யும் வேலைகளை இத்தனை கஷ்டங்கள், என்னை போன்று நீயும் வீட்டில் கஷ்டப்படுகிறாய் என்பதை நாம் உணர்வதை அவளுக்கு தெரியப்படுத்தினாலே போதும், அவள் சந்தோஷமாக இருப்பாள். இன்று பல கணவன்மார்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? வெளியில ஒரு பெண்ணை பார்த்தால் அந்த பெண்ணோடு பேசும் பொழுது மிக பக்குவமாக, மிக கவனமாக, மரியாதை கொடுத்து ரொம்ப அழகா பேசிக்கொள்றது. வேலை செய்யும் இடத்தில் பெண்களோடு பேசும் பொழுது தான் அவ்வளவு மரியாதை கொடுத்து ரொம்ப பக்குவமாக அவ்வளவு மிக நல்லவராக நடந்து கொள்வது. ஆனால் வீட்டில் வந்தால் மனைவியிடம் அந்த மரியாதையும் கிடையாது, அந்த பக்குவமும் கிடையாது. எதுவுமே எடுத்தெறிந்து பேசுவது. நாங்கள் இருந்த இடத்துல இருந்து கொண்டு அந்த ஃபேனை போடு என்றால் ஃபேனை போடுகிறாள், தண்ணீர் எடுத்து வா குடிக்கின்றால் தண்ணீர் எடுத்து வருகிறாள், அந்த ஷர்ட் எடுத்துட்டு வாண்டா எடுத்துட்டு வாராள். இதையெல்லாம் செய்வதால் மனைவி என்ன வேலைக்காரியா? நிச்சயமாக கிடையாது. நாம் இத்தனையும் சொல்லுகிறோம் என்பதால் மனைவி செய்கிறாள். எதனால் தெரியுமா? தன் கணவன் தன் கணவனுக்கு நான் செய்ய வேண்டும், தன் கணவன் மீது வைத்திருக்கிற அன்பின் வெளிப்பாடாக மட்டும் அவள் அதை செய்கிறாளே தவிர அவள் ஒன்றும் வேலைக்காரி கிடையாது. அவளுக்கான மரியாதையை நிரப்பமாக கொடுத்தாலே போதும், குடும்ப வாழ்வு சந்தோஷமாக பயணிக்கும்.